புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
மாண்புமிகு தங்க தளபதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு போட்டோ ஜியோ தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அதன் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பீட்டர் அந்தோணிசாமி மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இந்த முக்கியமான 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இன்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த சேப்பாக்கம் எழிலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இதே ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது எங்களை எல்லாம் எத்தனை முறை அழைத்து எங்களை ஆட்சிக்கு வரவழையுங்கள், முதல் கையெழுத்தே உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருகிறேன் என்று அன்போடு அரவணைத்து ஆசை வார்த்தை கூறி இப்பொழுது ஆட்சியும் முடிய போகின்றது. எந்த ஒரு அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு இதுவரை எந்த ஒரு அறிவித்ததை எதையும் நிறைவேற்றவில்லை என்பது மிக்க மன வருத்தமாக இருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, அதன் பிறகு 4 ஆண்டுகளாக உங்களை எத்தனை முறை ஆண்டு புத்தாண்டுக்கும் சரி பொங்கலுக்கும் சரி அத்தனை முறையும் எங்களுடைய கூட்டமைப்பு தான் எத்தகைய போராட்டமின்றி அரசுக்கு அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அனைத்தும் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றோம். ஆனால் முழு ஒத்துழைப்பு கொடுத்தும் இதுவரை எதுவும் பலன் எங்களுக்கு கிட்டவில்லை. ஒன்றிய அரசு கிள்ளி கொடுக்கிறது, நாங்கள் என்ன செய்வது, நிதி இல்லை என்றால் 4 ஆண்டுகளாக கிள்ளி கிள்ளி கொடுத்தாலும் நாங்களும் தான் கேட்கிறோம். இந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு கொடுங்கள். அதை போலவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த சிபிஎஸ் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு அதெல்லாம் எங்களுக்கு கிஞ்சித்தும் தேவையில்லை. எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். அதை போலவே இப்போ சிபிஎஸ்ல 6,24,000 பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் உங்களுக்காக எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பாங்க. இதுவே நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டமைப்பு அல்லாது அனைத்து அரசு அலுவலர்கள் அனைத்து சங்கங்களும் ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளத்திலும் சென்று நமக்கு மாண்புமிகு தளபதி வந்தால் மட்டும்தான் நமக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று அவர்கள் கால்களில் விழுந்து நாங்கள் உங்களுக்கு வாக்கு சேகரித்து முதல்வராக அமர்த்தி வைத்தோம். ஆனால் இதுவரை எந்த பலனும் இல்லை. எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதை போலவே ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு 21 மாத நிலுவைத் தொகை பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளம் வந்தாலும் சரி, அதே போல வறட்சி வந்தாலும் சரி, அப்பதான் எங்களுக்கு அரசு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடிகள், அதை போலவே கிராமப்புறத்தில் உள்ள நூலகர்கள், அதை போலவே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி செயலாளர்கள், தலைமைச் செயலக பணியாளர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், எழிலகம், இங்கெல்லாம் வந்து அந்த பிளட்டு தான் இங்க வரும், எங்க ஞாபகம் வரும். மீதி நேரம்லாம் எங்க ஞாபகமே வராது. சொல்லுவாங்க கிராமத்துல, அதுவும் வட தமிழகத்துல ஒரு பழமொழி நல்லா எல்லாம் ரிலே பண்ணுங்க, பைத் பைத்து 110 படையாச்சிக்கு 10 தள்ளுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பைத் பைத்து 100 தான், ஆனா 110. அது அவர் படையாச்சி என்ன ஆஹா நமக்கு 110 கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலவே 1/4/2026ங்கிறது அப்போ வந்து நம்ம ஆட்சியிலே இருக்க மாட்டோம். எல்லாமே வந்து தேர்தல் ஆணையத்துல போயிடும், கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறைக்கு வந்துடும். இது எப்படி சாத்தியம்? இதை நீங்க அறிவிக்காம இருந்தாலே எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்ப நீங்க 1/4/2026ன்னு வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சற மாதிரி இருக்கு. உண்மைக்கே தமிழக தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களும் மிக்க கொந்தளிப்போடு இருக்கின்றோம். எனவே இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நீங்கள் விதி 110 கீழ் பழைய ஓய்வூதிய திட்டம், ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு, 21 மாத நிலுவைத் தொகையை 110 அறிவிக்காவிட்டால் 2026 111 நிச்சயமாக கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெல்ல தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அதை போலவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மற்றவர்களை விட எனக்கும் உங்களுக்கும் அதிக பரிச்சயம் உண்டு. ஏனெனில் மாணவ பருவத்தில் இருந்து எல்லாம் நாங்கள் எல்லாம் மூகா கூட்டம். மூகா கூட்டம் என்றால் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மு. கலைஞர் அவர்களின் கூட்டம். ஆனால் மு. கலைஞர் அவர்களின் மூகா கூட்டமாக இருந்தவர்களை இப்பொழுதும் மூகா கூட்டமாக மாற்றிவிட்டீர்கள். மூகா கூட்டம் என்றால் அடுத்த தேர்தலில் முடிவு கட்டும் கூட்டம் தான் நாங்கள். இதை ரத்தின சுருக்கமாக அல்ல, தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக அடித்து கூறுகின்றேன். ஏனெனில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கைகள் 4 ஆண்டுகளாக, 4.5 ஆண்டுகள் இப்போ முடிய போகுது ஆட்சியை. இன்னும் வந்து எங்களுக்கு நிதி இல்லை, நிதி இல்லைன்னாக்கா மாண்புமிகு கருணாநிதியின் நீதி வாழ்ந்தவர், நீதி தேவதையின் மைதனும் புதல்வனான நீங்கள் நிதி இல்லை என்று சொல்வது எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உடனடியாக மூத்த அமைச்சர்களையும் நிதித்துறை அமைச்சரையும் நிதித்துறை செயலாளரையும் அழைத்து உடனடியாக எங்களுக்கு இந்த கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி. எவ்வாறு வழங்கினீர்கள் என்றால் 26 மட்டுமல்லாது உதயநிதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பேரன்களை கூட நாங்கள் முதல்வராக ஆக்குவோம். இல்லை என்றால் எப்படி ஆவோம் என்று, எப்படி ஆக்குவோம் என்றதை சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே மீண்டும் மீண்டும் நாங்கள் அனைவரும்.